ஆளுமை உள்ள மூப்பனார் தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் அளவில் பிரதம மந்திரியாக ஆக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாச்சு. பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை எடுத்து சொன்னார். ஆனா அவர் பிரதமரா ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆக விடாம தடுத்த சக்திகள் யாருன்னு கூட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாடு, தமிழ், tamil கல்ச்சர், tamil புகழ் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுறவங்க ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராம தடுத்தாங்க. இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும், மறந்துட முடியாது. அதுவும் ஏதோ ஒரு தமிழர் இல்லை, அந்த மாதிரி ஆளுமை உள்ள மூப்பனார் அவர்களை தடுத்தாங்க. அதுதான் தமிழாருக்கு நடந்த ஒரு பெரிய துரோகம்னு நான் கருதுறேன்.
சென்னை தேனாம்பேட்டையில் ஜி கே மூப்பனாரின் நினைவு தினம் தொடர்பாக அஞ்சலி செலுத்திய பின்னர் உரையாற்றிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், நல்லாட்சியை மக்கள் தேடி வருகின்றனர், தலைவர்கள் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும், உட்கட்சி பூசல்கள் இருந்தாலும் அது சரி செய்யப்படும் என்றும், மூப்பனார் பிரதமராக வேண்டிய நிலையில் அதனை தடுத்தனர் என்று அவர் பேசியுள்ளார். கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். ராஜேஷ், தமிழர் பிரதமராக வருவதை தடுத்தனர் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியுள்ளார். இவர் உரை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். tamil மாநில காங்கிரசினுடைய தலைவராக இருந்தவர் மூப்பனார். அவருடைய இருபத்தி இரண்டாவது நினைவு நாள் என்பது தற்பொழுது தமிழக மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைவரும் ஒன்று கூடிய கூடிய ஒரு நிகழ்வாக சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய மூப்பனாருடைய நினைவிடத்தில் அனைவரும் சங்கமித்திருக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அதே போல தேமுதிக L K Sudhish, Parivendhar, A C Shanmugam, பாஜகவை பொறுத்த வரைக்குமே மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை உள்ளிட்டோர் பலரும் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த விழாவில் பேசிய நிர்மலா சீதாராமன் பல முக்கிய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவருக்கு தெரிவித்த கருத்துக்களில் தமிழர் பிரதமராக வருவதை தடுத்தனர், மூப்பனார் பிரதமராக வேண்டிய நிலையில் அதனை தடுத்தனர், மூப்பனார் பிரதமராக வேண்டிய தருணத்தில் அதை தடுத்த சக்திகள் யார் என்று நமக்கு தெரியும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே வெளிப்படையாக திமுக முன்னாள் தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள்தான் மூப்பனார் அவர்கள் பிரதமராவதை தடுத்தார்கள் என்று பல மேடைகளில் பாஜக தலைவர்கள் பேசிய கருத்துக்களை நாம் கேட்டிருப்போம். tamil tamil கலாச்சாரம் என்று பேசிக்கொண்டே தமிழனை பிரதமராக விடாமல் தடுத்தார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல உட்கட்சி பூசல்கள் பற்றி கவலை வேண்டாம் என்று ஒரு பொதுவெளியில் நிர்மலா சீதாராமன் பேசியிருக்கிறார். பாஜகவை பொறுத்த வரைக்குமே அண்ணாமலை ஒரு தனி அணியாகவும் நயினார் நாகேந்திரன் ஒரு தனி அணியாகவும் செயல்படுவதாக பல்வேறு கருத்துக்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் அது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இதற்கு கருத்து தனது பதிலுரையில் அவர் பதிலளித்திருக்கிறார். அதில் உட்கட்சி பூசல் பற்றி கவலைப்பட வேண்டாம், சிறிய சிறிய உட்கட்சி பூசல்கள் தான், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை, அதையெல்லாம் சரி செய்து விடலாம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.